பாராளுமன்ற கூட போது சபாநாயகர் இன்னும் தேர்ந்தெடுக்காமல் இழுபறியாகவே இருக்குது. அவருக்கும் தெலுங்கானா அவங்களுக்கும் இன்னும் அந்த பேச்சுவார்த்தையே முடியல. இது இப்போ இதை பற்றி என்ன உங்களுடைய கருத்து சார்?
அதாவது ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு கட்சி அந்த சபாநாயகர் பதவி கேட்குறத நம்மளாம் தெரிஞ்சிட்ருக்கோம், செய்தி படிக்கிறோம். ஆனால் பாஜக வந்து அந்த விஷயத்தில் கொடுக்கறதுக்கு விருப்பம் இல்லை. எனவே வந்து இப்போது டெம்பரவரியாக ஒருத்தர் சபாநாயகரை போட்டு யார் அவரே கூட பர்மனெண்ட்டாக போடலாம், அதுவே பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறாங்க. எனக்கு தெரிந்தவரை பாஜகவுக்கு தான் அந்த சபாநாயகர் பதவி கொடுப்பாங்க. மற்ற கூட்டணி கட்சிகளுக்கு கொடுத்தாலும் சிக்கல் இருக்குது. ஏன்னா சபாநாயகர் பதவி என்பது சபையை நடத்துவது மட்டுமல்ல, அவங்க சொல்கிறதெல்லாம் செய்யணும். ஸோ அதனால் வந்து மற்ற கட்சிகளுக்கு கொடுப்பதில் பாஜக சிக்கல் இருக்கிறது. அதனால் கொடுக்க மாட்டாங்க, அவங்க கட்சி எடுத்துப்பாங்க. துணை சபாநாயகர் பதவி வேண்டாம், தெலுங்கு தேச கட்சி கிடைக்கலாம்.
இதில் ரொம்ப ஸ்டபனாக நிற்கிறதா சொல்கிறாங்களே சார் தெலுங்கானா.
இல்லை இல்லை, அதாவது ஸ்டப்புனாக நிற்கிறதுல கொடுக்கணுமே, நீங்கள் கேட்கலாம்.
இல்லை, வேறு வழி இல்லைல்ல சார். அவங்க இவங்களுடைய 15 இதை வச்சு தானே சார் அவங்க இப்போ ஆட்சி
16 MP நீங்கள் வித்ட்ரா பண்ணுங்கள், இதுலேருந்து வித்ட்ரா பண்ணுங்கள், சபாநாயகருக்கு பண்ண மாட்டாங்க.
பண்ண மாட்டாங்க, அது தெரியும்.
அதாவது மோதி பார்க்குறது கண்டிப்பாக வந்து சந்திரபாபு நாயுடு கேட்காம இருக்க மாட்டார்.
அதான் அதான் அதான். ஆமாம்,
மோதி பார்ப்பார், கேட்பார், கொடுத்தா லாபம், இல்லைன்னா வேறு எதாவது வாங்கிட்டு போகலாம்.
லாபம் இல்லாட்டி
அப்போ உங்களுக்கு காம்ப்ரமைஸ் வரும்ல, சபாநாயகர் வேண்டாம் வேறு என்ன எங்கள் ஸ்டேட்டுக்கு அதை கொடுங்க இதை கொடுங்க வாங்கிட்டு போகலாம்.
ஆமாம்.
இதெல்லாம் வந்து ஒரு பேரமாக பேசுகிற டாக்டிஸ் தானே தவிர மற்றபடி ஒன்றும் இல்லை.
Okay sir. Sir, கடைசியாக அடுத்த வர 26 எலெக்ஷனில் சீமானும் விஜயும் சேர்ந்தால், ஒரு வேலை சேர்ந்தால் அவங்க கிட்டத்தட்ட அவங்களும் ஒரு 20% ஓட்டுக்கு வந்துடுவாங்கங்கிற ஒரு குத்து மதிப்பான இது இருக்குது. அப்படிங்கும்போது இது சவால் வந்து டிஎம்கேக்கா ஏடிஎம்கேக்கா?
அதாவது சீமான் வந்து கூட்டணிக்கு முதல் முறையாக வரப்போகிறேன், அதுவும் தம்பியுடன் வரப்போகிறேன்னு அவர் அறிவிச்சிட்டார். ஆனால் தம்பி இன்னும் அறிவிக்கலை.
அறிவிக்கல அவர் தமிழ்.
விஜய் வருவாரா வரமாட்டாரா நமக்கு தெரியாது. அதாவது விஜய் வந்து முதல் முறையாக இன்றைக்கி தான் வந்து இந்த கள்ளச்சாராய சாவுக்கு தமிழக அரசை நேரடியாக கண்டிச்சிருக்கார். அரசு நிர்வாகம் சரியில்லைன்றிருக்கார். உண்மையிலே அவர் இந்த விவகாரத்தை முன்னிலைப்படுத்தி தொடர்ச்சியாக ஒரு அரசியல் செய்தால் அவருக்கு ஒரு வளர்ச்சி இருக்குது, எழுச்சி கிடைக்கும். இல்லைன்னா எனக்கு தெரிஞ்சு விஜயில் வந்து சினிமா ஸ்கிரிப்டை வச்சு படிச்சுட்டு பேசிட்டு மேடையில் போனால் வேலைக்கு ஆகாது. அது உடனே நீங்கள் கேட்கலாம், என்ன சார் நீங்கள் அந்த காலம் மாதிரி பேசுகிறீங்க, கலைஞர் காலம் மாதிரியே நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. நீங்கள் இப்போ நாம் தமிழருக்கு ஏன் ஓட்டு விழுது? அவருடைய பேச்சு. அப்போது நீங்கள் வெளியே வரணும், மக்கள்கிட்ட சந்திக்கணும். ஒரு புதுக்கோட்டையில் ஒரு மாவட்ட கட்சிக்கு ஒரு அலுவலகம் திறக்கிறாங்க, அதை கூட ஆனந்தான் போய் திறக்கிறார். ஏன் அதை நீங்கள் திறந்தான்னா தமிழ்நாட்டிலே ஒரு மாவட்ட செயலாளர் அலுவலகம் முதல் முறை திறக்கிறாங்க, அதுக்கு போகணும்ல. அதனால் அவர் வரலாம் வராமல் போகலாம், இல்லை ரஜினி மாதிரி ஒதுங்குவாரான்னு எனக்கு தெரியாது. வந்தால் அவர் முதல் முறையாகவே கூட்டணிக்கு போவாரா அது நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. ஏன்னா அந்த நேரத்தில் என்ன மாதிரி உங்களுக்கு பயிற்சி
முதல் தனக்கு என்ன இருக்குன்னு தெரியும்.
தெரியணும், தெரியாமல். ஆனால் கண்டிப்பாக அவர் வந்து ஒரு இளைஞர்கள் ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். எப்படி இப்போது சீமான் கிட்ட ஒரு டீம் போகிறாங்களோ, இளைஞர்கள் போகிறாங்களோ, அந்த மாதிரியான விவகாரம் தமிழ்நாட்டில் எதிர்பார்ப்பு இருக்கிறது. ஆனால் விஜயை ஏன் ஆதரிக்க வேண்டும் அப்படின்னு இளைஞர்கள் போகலாம். மற்றவர்கள் வெறும் நீங்கள் ஒரு 8% 10% வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ மற்றவர்கள் போகும்போது கண்டிப்பாக அது ஒரு விஜய் வந்து ஒரு பெரிய கட்சியை வளர்க்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவர் என்ன கொள்கை, என்ன பேசுகிறார், அவருடைய நடவடிக்கை என்ன, அவர் ஒவ்வொரு நாளும் இந்த அரசாங்கத்தில் என்னெல்லாம் விஷயத்தை எப்படி அணுகிறார், அதெல்லாம் நான் பார்க்கணும். ரெண்டாவது, திமுகவுக்கு நெருக்கடியாக இருக்கும், அதிமுக நெருக்கடியாக இருக்கும், அது உண்மை, அது மாற்று கருத்தில். ஏன்னா கண்டிப்பாக 8லேருந்து 10% ஓட்டு பிரிக்கலாம். ஆனால் அவருக்கு என்ன லாபம், கூட்டணி போதில் என்ன லாபம், அதெல்லாம் வெளிப்படையாக சொல்லணும். முதல் முறையாக கூட்டணி போவாரா, இல்லை முதல் முறை வந்து எங்களுக்கு இது பயிற்சி களம், நாங்கள் வந்து தனியாக நிற்போம், ஒரு வாரம் தெரியல, பார்ப்போம்.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி.